Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியல் இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்களில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் புத்தகவினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமானவினாக்கள் தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 44 கேள்விகள் இருக்குது. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மார்க். மொத்தம் 44. ஒவ்வொரு கேள்விக்கும் 4 பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். ஒரு முறை ரெண்டு முறை நல்லா கேள்வியை வாசித்து பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை சூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 20 கேள்விகள் முடிஞ்சு. முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். 28வது கொஸ்டின் கவனமாக படிங்க. ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு மதிப்பெண் வினா, 2 மதிப்பெண் வினா, 3 மதிப்பெண் வினா, ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 40 கேள்விகள் முடிஞ்சு. இன்னும் 4 கேள்வி தான். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளை. நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆல் சப்ஜெக்ட் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 6 கேள்வி இருக்குது. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மார்க், மொத்தம் 6 மார்க்.
கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.